மக்களவை பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு அரசியல் கட்சியினர் மற்றும் வேட்பாளர்களுக்கான பொதுவான நடத்தை விதிமுறைகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டமானது மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்றது. tiruvallur மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மக்களவை பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு அரசியல் கட்சியினர் மற்றும் வேட்பாளர்களுக்கான பொதுவான நடத்தை விதிமுறைகள் தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
நபர்கள் மட்டுமே வாக்குச்சாவடிக்குள் நுழையலாம். எந்த முக்கிய அரசியல் பிரமுகர்களும் முதலமைச்சர், அமைச்சர், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனுமதி பெற வேண்டும். தேர்தல் கூட்டங்களில் அமைதிக்கு ஊறு விளைக்கும் அல்லது இடையூறு செய்யும் நபர்களை தேர்தல் அலுவலரால் மண்டல அல்லது பகுதி குற்றவியல் நீதிபதி. கட்சி தொண்டர்கள், பணியாளர்கள் அனைவரும் கட்சியின் சின்னம் அல்லது அடையாள அட்டையை அணிய வேண்டும். வாக்காளர்களுக்கு வழங்கப்படும் அலுவல் முறையில் அல்லாத அடையாள சீட்டுகளில் அரசியல் கட்சியின் சின்னமோ அல்லது வேட்பாளரின் பெயரோ இருக்கக்கூடாது. தேர்தலை ஒட்டுதல், பரப்புரை வாசகங்களை எழுதுதல் போன்ற செயல்களை செய்ய அரசியல் கட்சிகள் அல்லது வேட்பாளர்கள் தங்களது தொண்டர்களை அனுமதிக்கக்கூடாது. அதிகரிக்கும் வகையிலோ அல்லது வெவ்வேறு தரப்பினரிடையில் வெறுப்பை ஏற்படுத்தும் விதத்திலோ பதற்றம் ஏற்படுத்தும் வகையிலோ யாதொரு உறுதிப்படுத்தப்படாத குற்றச்சாட்டுகள் குறித்தோ அவற்றை திரித்தோ யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாது. கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள், குருத்வாராக்கள் அல்லது பிற வழிபாட்டுத் தலங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்வது, தேர்தலை பற்றி பேசுவது, சுவரொட்டிகள் ஒட்டுவது, பிரச்சார பாடல்களை இசைப்பது போன்ற எந்த செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. ஊழல் செயல்களில் ஈடுபடுதல் அனுமதி இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி விரிவா நீங்க சொல்லுங்க முடிச்சோன்னு. பிற அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்களிலோ இல்ல அதை சொல்றதுன்னா சொல்லிருங்க, அதை பத்தின டீட்டெயில்ஸ் சொல்லி போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளன. எந்த தனிநபரின் நிலம், கட்டடம், சுற்றுச்சுவர், வாகனம் போன்றவற்றில் சுவரொட்டிகள் ஒட்டவோ பதாகைகளை வைக்கவோ குந்தகம் விளைவிக்காமலும் இருத்தல் உறுதி செய்யப்பட வேண்டும். தேர்தல் கூட்டங்கள் நடைபெறும் இடம், நேரம் குறித்து உள்ளூர் ஆனால் ஊரக பகுதிகளில், அதாவது கிராமங்களில் அதை செய்வதற்கு உரிய அனுமதி பெற்று எழுதலாம் அப்படின்ற அனுமதி இருக்கு.
பிரைவேட் அந்த ஓன் ஒரு கன்சென்ட் லெட்டர் வாங்கி அந்த லெட்டரோட இவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்ளை பண்ணாங்க.
அவங்கள்ட்ட